வணக்கம். மதுராந்தகம் தாலுகா செங்கல்பட்டு மாவட்டம் எஃப்டபிள்யூடி எஸ்டேட்ஸ் எம்பையர் சிட்டி அப்படின்ற லேஅவுட்டில் தச்சூரில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த லேஅவுட்டை பார்க்க வந்த எனக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. என்னென்னா, இங்கே பெரிய அளவிலான வந்து மருத்துவ பொருட்கள் வந்து மருத்துவ கழிவுகள் வந்து எரிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிரஞ்சிகள் வந்து நிறைய அளவில் இருந்ததையும் நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து வந்து இதோட எங்கெல்லாம் சிரஞ்சிகள் இருக்குது, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து தேடி போகும்போது பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. அந்த லேஅவுட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ அது என்னென்னா வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தால் பயன்படுத்துகின்ற அந்த இஎஸ்ஐ மருத்துவ உபகரணங்கள் கொட்டி கிடக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இங்கே வந்து பெரிய அளவிலான மருந்து பொருட்களை வந்து போதைக்கு பயன்படுத்துகிறார்களா இங்கே இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இங்கெல்லாம் சிதறி கிடக்கிறத பார்க்கலாம். அதே சமயத்தில் வந்து நம்ம அதை நோக்கி பயணப்படும் போது இங்கே இது பழைய மருந்து பொருட்களை வந்து இங்கே போட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆப்பின் டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்க்கலாம். நீங்கள் வந்து சர்வோச் அப்படின்ற ஒரு டேப்லெட்டை போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டேப்லெட்டும் அந்த சிரஞ்சிகள், பயன்படுத்தப்படாத சிரஞ்சிகள், அதோடைய கவர்ஸ்லாம் வந்து இங்கே போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே அப்படியே போனோம் அப்படின்னீங்களா நீங்கள் பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் இந்த மருந்து பொருட்கள் இது சிதறி கிடக்கிறதும் பார்க்க முடியுது.